மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு தேவனை ஆராதிக்கக்கூடிய நாளை நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் பத்தாம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டுவிடாதபடிக்கு ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம், நாளானது சமீபத்திருக்கிறபடினாலே. நன்றாக கவனியுங்கள், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறார்கள். சிலர் விட்டு விடுகிறார்கள் என்றால் நாம் விட்டுவிடக்கூடாது. தேவனை ஆராதிப்பதற்கும் தேவனை நாம் தொழுது கொள்வதற்கும் தேவனால் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த மாதத்தின் முதலாம் வாரத்திலே தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அந்த நாளை நாம் தேவனுடைய பாதத்திலே நின்று நாம் செலவு பண்ண வேண்டும். அநேகர் சபைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணம் சொல்லுவாங்க. சபையினுடைய ஆஹ், கட்டிடத்தை காரணம் சொல்லுவாங்க, சபையினுடைய உள் அமைப்பை சொல்லுவாங்க, சில பேர் பாஸ்டரை சொல்லுவாங்க, சிலர் போதகருடைய குடும்பத்தை சொல்லுவாங்க, சில பேர் குடு போதகருடைய பிள்ளைகளை சொல்லுவாங்க, சில பேர் விசுவாசிகளை சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் சொல்லி சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுவார்கள். ஆனால் இந்த எபிரேயருக்கு பவுல் சொல்லுகிறார், மற்றவங்க சொல்லி காரணத்தை சொல்லி விட்டு விடுகிறது போல நீங்க விட்டு விடாதீங்க. ஏனென்றால் காலம் சமீபமாக இருக்கிறது. எந்த காலம்? இயேசு கிறிஸ்துடைய வருகையின் காலம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயம் என்பது எல்லோருக்கும் பொதுவான இடம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இது சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. அந்த ஜெப வீட்டிலே எல்லாரும் போக வேண்டும். நான் போக மாட்டேன், நான் அங்க பண்ண மாட்டேன், அங்க செய்ய மாட்டேன், நான் ஆராதிக்க வர மாட்டேன், அங்கெல்லாம் எனக்கு வர்றதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு அது நமக்கு பிரியமான இடம் முதலாவது. ரெண்டாவது, அது தேவனுடைய வீடு. அந்த இடத்திற்கு யார் என்ன சொன்னாலும், நாம் எப்பேற்பட்ட நிலைமையில் கடந்து சென்றாலும் சபை கூடி வருதலை மட்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. எதற்காக அப்படி சொல்லுகிறேன் என்றால், காலம் சமீபமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. ஆகையால் இந்த நாட்களிலே நாம் வேத வசனங்களை கற்றுக்கொள்வதற்கும் தேவனை நாம் ஆராதிப்பதற்கும் நாட்களை கொடுக்க வேண்டும், தியாகங்களை செய்ய வேண்டும். நிறைய காரணத்தை சொல்லி உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களை இழந்துடாதீங்க. நீங்க உங்க கார உங்க ஆலயத்துக்கு வராம இருக்கிறதுனால யாருக்குமே நஷ்டம் கிடையாது, உங்களுக்கு தான் நஷ்டம். நீங்க ஆலயத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு தான் லாபம், உங்களுக்கு தான் ஆசீர்வாதம். சில பேர் சொல்லுவாங்க, என்ன ஆலயத்துக்கு நான் வரவே இல்லை, என்னை கூப்பிடவே இல்லை. நான் கேட்குறேன், ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்றீங்க, ட்ரெயின்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு கூப்பிட வராங்களா வீட்டுக்கு? ஏன் வரலன்னு கேட்க வராங்களா? நீங்க வரலன்னா ட்ரெயின் போய்கிட்டே இருக்கும். ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் புக் பண்றீங்க, ஃப்ளைட்டுக்கு அங்கேருந்து கேப்டன் ஃபோன் பண்றாரா, ஏன் வரல, சீக்கிரம் வாங்க உங்களுக்காக வெயிட் பண்றோம்னு சொல்றாங்களா? இல்லையே. நீங்க வரலன்னா ஃப்ளைட்டு போய்கிட்டே இருக்கும்.
உலக பிரகாரமான காரியத்திற்கு நாம் ஓடி ஓடி போய் லைன்ல நிக்கிறோம், எல்லா காரியங்களையும் செய்யறோம். ஆனா ஆலயத்துக்கு போகிறதுக்கு மட்டும் என்கிட்ட யாராவது வந்து பேசணும், யாராவது வந்து சொல்லணும், அப்பனா நான் அந்த சபைக்கு வருவேன், அப்பனா நான் கர்த்தரை ஆராதிப்பேன். இது ஒரு முட்டாள்தனமான எண்ணம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சிலர் விட்டு விடுகிறது போல இப்படிப்பட்டவர்கள் சிலர் விட்டு விடுகிறார்கள். நீங்களும் விட்டு விடாதபடிக்கு ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். யாராவது சபைக்கு வரலையா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் பாருங்க, போய் பார்த்து ஏன் இன்னைக்கு சபைக்கு வரல, எதுக்கு வரலன்னு அவங்களுக்கு புத்தி சொல்லுங்க. அவங்க உலக பிரகாரமான சில பிரச்சனைகளை சொல்லுவாங்க, சில நிந்தைகளை சொல்லுவாங்க, சில அவமானங்களை சொல்லுவாங்க. அப்போ நீங்க சொல்லணும், இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லிட்டு தேவனை நீ ஆராதிக்காம இருக்கக்கூடாது, வா ஆலயத்துக்கு போவோம் என்று சொல்லி அவர்களை ஆலயத்துக்கு நேராக நடத்துங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பவுல் எபிரேய பட்டணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்கிறார். நிறைய பேரு அவன் கிரேக்கன், அவன் யூதன், அவன் அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சபை கூடி வருதல் விட்டுறாங்க. சில பேர் இன்னைக்கு ஜாதியின் அடிப்படையில அந்த ஜாதி, இந்த ஜாதி, அந்த சபைக்கு போன அந்த ஜாதி, இந்த சபைக்கு போன அந்த ஜாதி. கர்த்தர் ஜாதியை பார்க்கிறவர் அல்ல. தேவனுடைய ஆலயத்திலே நீங்க வர்றீங்களா, கர்த்தரை நீங்க ஆராதிங்க. அவன் எந்த ஜாதியா இருந்தான்னா, அவன் எந்த கோத்திரமா இருந்தானா, அது நமக்கு தேவையில்லை. நான் கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறேன், நான் பரிசுத்த ஜாதி. பல இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லி சபை கூடி வரதில் விட்டுருவாங்க. இன்னைக்கு நீங்க ஒரு நாளும் விட்டுறாதீங்க. தயவு செய்து தயவு செய்து உங்களுடைய தாய் சபைக்கு நீங்கள் கடந்து செல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய சபைக்கு போய் கர்த்தரை நல்லா முழு மனதோடு கூட கர்த்தரை ஆராதிங்க. கர்த்தரை நல்லா தொழுது கொள்ளுங்கள். சொல்லப்படுகிற வார்த்தை உங்களுக்கு உணர்த்தப்படுமேயானால் அதற்கு உங்களுடைய செவிகளை சாய்த்து அதற்கென்று அர்ப்பணியுங்கள். இது என்ன பார்த்து தான் பேசுறாரு, அவளை பார்த்து தான் பேசுறாரு, அவனை பார்த்து தான் பேசுறாரு. No comments. நீங்க செய்ய வேண்டியது, கர்த்தர் என்னோட பேசியிருக்கிறார், நான் இதை சீர் செய்ய வேண்டும், ஸ்திரப்படுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லுங்கள். கர்த்தர் சொல்லுவார், நீ எனக்கு பிரியமானவன், நீ எனக்கு பிரியமானவள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுவது போல இன்னைக்கு நீங்க விட்டுறாதீங்க. சபைக்கு கடந்து செல்லுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள், கர்த்தருடைய வேத வசனங்களை கேளுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சபைக்கு வராதவங்களை போய் பாருங்க, அவங்களை உற்சாகப்படுத்துங்க. முடியும்னா அவங்களையும் ஆலயத்துக்கு சேர்த்து கூட்டு போங்க. கர்த்தர் உங்கள் நா-, நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.